ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. HEROINE வந்து செம்மையான ஒரு SUSPENSE வச்சிருக்காங்க. சீரியல் முடியுதா அப்படின்னு கேட்டதுக்கு ஆல்ரெடி உங்க எல்லாருக்குமே வந்து ஒரு அப்டேட் கொடுத்துருந்தேன். எக்ஸ்க்ளூசிவான அப்டேட். சன் டிவில 10 o'clock ஸ்லாட்ல சூப்பராக போயிட்டு இருக்க இனியா சீரியலோடைய கிளைமேக்ஸ் கூடிய சீக்கிரம் வர இருக்கு. அதை ரீப்ளேஸ் பண்ணி தான் சரிகமாவோடைய நியூ சீரியலான ஆடுகளம் சீரியல் டேரக்டா 10 o'clock launch பண்ற ஐடியால இருக்காங்க அப்படின்ற மாதிரி உங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணியிருந்தேன். ஈவன் இன்னைக்கு வந்து சில ஃபேன்ஸ்லாம் டிஎம்ல செம்மையா என்னை வந்து ரொம்பவே லிமிட்டை மீறி டிஎம் பண்ணியிருந்தீங்க. சீரியல் எண்டே இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேசியிருந்தீங்க. ஆக்சுவலாக உங்களுக்குலாம் பதிலுமே கொடுத்துருந்தேன். சீரியலோடைய HEROINE actress Alia Manasa S இனியாவா செம்மையா ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து கியூஏ செஷன் வச்சு சில கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணியிருந்தாங்க. அதுல ஒருத்தவங்க இனியா சீரியல் எண்டிங்கா அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க வந்து நோன்னு சொல்லலை, பட் SUSPENSE keep வாட்சிங் அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ SUSPENSE வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது சப்போஸ் எண்ட் இல்லைன்னா கண்டிப்பாக அது வந்து ரூமர், நம்பாதீங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ SUSPENSE அப்படின்னு சொல்லும்போது மேபி எண்ட் ஆகிறதுக்கு தான் ஹை சான்சஸ் இருக்கு அப்படின்றத அவங்க இன்டெரக்டாக சொல்றாங்களோ அப்படின்னு தோணுது. எல்லா சீரியலுக்குமே ஒரு செட் ஆஃப் ஃபேன்ஸ் இருப்பாங்க. ஒரு சீரியல் முடியுது அப்படின்னு சொல்லும்போது அந்த ஃபேன்ஸ்க்கு வந்து அது எவ்வளோ வருத்தமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும். Because எப்போ சீரியல் எண்ட் ஆகுது அப்படின்னு அப்டேட் கொடுத்தாலுமே ஒரு சில செட் ஆஃப் ஃபேன்ஸ் வந்து அவ்வளோ வருத்தமாக தான் எனக்கு வந்து மெசேஜஸ் டிஎம்லாம் பண்ணுவாங்க. இன்னைக்கு அப்படி தான் இனியா சீரியல் ஃபேன்ஸுமே பண்ணியிருந்தீங்க. ஸோ ஒரு பிகினிங் அப்படின்னு இருக்கும்போது கண்டிப்பாக எண்ட் இருக்கும். பட் எனக்கே வந்து ஃபீல் ஆச்சு இனியா சீரியல் சீக்கிரமாக எண்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான். Because ஒரு prime time, major prime டைமில் வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க 9 o'clock ஸ்லாட்டில். அதுக்கப்புறம் டைம் சேஞ்ச் பண்ணி பண்ணி இப்போ 10 o'clock ஸ்லாட்க்கு வந்து அதை மூவ் பண்ணியிருக்காங்க. சீரியல் எண்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு சில வெரிஃபைட் சோர்சஸ் மூலமாக அப்டேட் பண்ணிட்டு தான் நான் வந்துட்டு இன்ஸ்டாகிராம்லேயுமே ஷேர் பண்ணியிருந்தேன். இமீடியட்டாக எண்ட் ஆகாது. நியூ சீரியல் ப்ரோமோ வந்ததுக்கப்புறம் நியர்லி ஒரு 1 or 2 months கிட்ட ஆகும்னு நினைக்கிறேன் சீரியல் வந்து எண்ட் ஆகிறதுக்கு. ஸோ அது வரைக்கும் ஃபேன்ஸ் வந்து என்ஜாய் பண்ணுங்க. ஒருவேளை சீரியலை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்களா அந்த மாதிரி ஐடியாவில் இருக்காங்களான்னு தெரியல. Because Alia வந்து SUSPENSE மட்டும் தான் சொல்லியிருக்காங்க. எண்ட் ஆகுதுன்னு சொல்லலை, எண்ட் ஆகும் அப்படின்னு சொல்லலை. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ.